இந்தியாவின் புதிய அரக்கன் நாகஸ்திராவை அறிமுகம் செய்தார் RajnathSingh. மொத்த சத்தமும் அடங்கியது. வேற லெவல் கண்டுபிடிப்பு. இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் ஒரு புதிய காலகட்டம் தொடங்கியிருக்கிறது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் RajnathSingh வெளியிட்ட சமீபத்திய அறிவிப்புகள் இந்திய ராணுவத்தின் தொழில்நுட்ப வலிமையை உலகுக்கு தெளிவாக காட்டும் வகையில் அமைந்துள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவின் சொந்த ட்ரோன் தொழில்நுட்பம் வெளிப்படுத்திய செயல்திறனை பாராட்டிய அவர், அதனுடன் தொடர்புடைய முக்கிய அப்டேட்டுகளையும் அறிவித்திருக்கிறார். அதன்படி இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட NAGASTRA ட்ரோனின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பு தற்போது முழுமையாக தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன் சாதாரணமாக வானில் பறந்து தாக்குவது மட்டுமல்ல, இலக்கை தேடி சரியான தருணத்தில் துல்லியமாக தாக்கி எதிரி முகாம்களை முற்றிலும் செயலிழக்கச் செய்யும் திறன் கொண்டதாக கருதப்படுகிறது. மனிதர்கள் நேரடியாக செல்ல முடியாத எல்லைப் பகுதிகள், அடர்ந்த காட்டுப் பகுதிகள், எதிரி பதுங்கியுள்ள மறைவிடங்கள் போன்ற இடங்களில் இந்த ட்ரோன் மிக பெரிய பங்காற்றும். குறைந்த செலவில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த தொழில்நுட்பம் எதிர்கால போர்களில் இந்தியாவுக்கு பெரும் முன்னிலை தரும் என பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுகின்றனர். இதனுடன் Bhargavastra எனப்படும் புதிய பாதுகாப்பு ஆயுதமும் வெற்றிகரமாக சோதனை ஏவுதல் செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தாக்குதல் ஆயுதமாக இல்லாமல் எதிரி ட்ரோன்கள் மற்றும் ஒரே நேரத்தில் பல ட்ரோன்கள் தாக்கும் ஸ்வாம் தாக்குதல்களை வானிலேயே தடுத்து அழிக்கும் பாதுகாப்பு அமைப்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் போர்கள் தற்போது ட்ரோன் மையமாக மாறிவரும் சூழலில் இந்திய ராணுவத்திற்கு இது ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படும் என சொல்லப்படுகிறது. எதிரி நாட்டின் ட்ரோன் அச்சுறுத்தலை ஆரம்பத்திலேயே முடக்கும் திறன் இதன் மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட Pinaka multi barrel rocket launcher அமைப்பு தற்போது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும், இது விரைவில் இந்திய ராணுவத்தின் வலிமையை மேலும் அதிகரிக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒரே நேரத்தில் பல ராக்கெட்டுகளை மிக நீண்ட தூரத்திற்கு அதிக துல்லியத்துடன் செலுத்தும் திறன் கொண்ட பினாகா ஏற்கனவே இந்திய ராணுவத்தில் தனது திறனை நிரூபித்துள்ள நிலையில் உலக நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. இந்த மூன்று அறிவிப்புகளும் ஒன்றாக பார்க்கும்போது இந்தியா இனி பாதுகாப்பு உபகரணங்களை இறக்குமதி செய்யும் நாடு மட்டுமல்ல, உலகிற்கு பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை வழங்கும் சக்தி வாய்ந்த நாடாக மாறி வருவதை தெளிவுபடுத்துகின்றன. இதன் மூலம் வெளிநாட்டு நாணய வருமானம், உள்ளூர் வேலைவாய்ப்பு, ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி ஆகியவை ஒரே நேரத்தில் உயர்வடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்திய ராணுவத்திற்கு மனித இழப்பை குறைத்து எல்லை பாதுகாப்பை பலப்படுத்தி 24 மணி நேரமும் கண்காணிப்பு செய்யும் திறனை இந்த தொழில்நுட்பங்கள் வழங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் NAGASTRA, Bhargavastra மற்றும் பினாகா போன்ற இந்திய ஆயுத அமைப்புகள் எதிர்கால போர்களுக்கு இந்திய ராணுவத்தை முழுமையாக தயார் செய்யும் சக்தியாக உருவெடுத்து வருவதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் மேக் இன் இந்தியா முயற்சி இப்போது மேக் ஃபார் the world என்ற நிலைக்கு உயர்ந்திருப்பதாகவே இந்த அறிவிப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன.